Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் பதற்றம் அதிகரிச்சிருப்பதாக சொல்றாங்க. பல அதிரடி நடவடிக்கைகளை இந்தியாவும் எடுத்திருக்கிறது, பாகிஸ்தானும் எடுத்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
நிறையா ஊடகங்கள் அப்படி ஒன்று போடுறாங்க, போருக்கான தயாரிப்பு, அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு போரை நாம் அனுபவித்திருக்கோமா? எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோமா? நான் வெளியில் இருக்கும்போது என் வீட்டில் குண்டு விழுகிறத, அதாவது நான் வீட்டில் இருக்கையில் என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கேன், அங்கே குண்டு வெடிச்சிருச்சுங்கிறத கேள்விப்பட்டிருக்கோமா? நான் குடியிருந்த ஊர் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோமா? போரை அவ்வளவு சகஜமாக ஊடகங்கள் பேசுவதை நினைத்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. போருக்கு நல்லவன் கெட்டவன்லாம் தெரியாது, குண்டுகளுக்கு யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதெல்லாம் தெரியாது. யார் மேலே நீங்கள் இப்போ போரே நடத்துகிறீங்கன்னா கூட யாரை அடிப்பீங்க, யாரை கொல்லுவீங்க? அந்த நாட்டினுடைய பிரதமரையா, அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதியையா, அல்லது அதில் இருக்கக்கூடிய தீ பயங்கரவாதிகளையா, அல்லது பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்கிறவர்களையா? அப்படி ஏதாவது ஆயுதம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கீங்களா என்ன சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்ற முடியலை, அதுக்காக நான் இன்னொரு இதுக்கு த டபுளாவோ ட்ரிபிளாவோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை வைத்து பல மடங்காகவோ நாம் வந்து உயிரை பழிச்சிடலாம். பட் அது என்ன, யார் அதாவது செய்யாத தவறுக்கு சாதாரண மக்கள் தண்டனை அனுபவிக்கணுமா இல்லையா? நீங்கள் லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு வச்சுருக்கீங்க, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு வச்சுருக்கீங்க, இன்டர்நேஷ்னல் பார்டர்னு வச்சுருக்கீங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் வர்றதுக்கு முன்னால் நாட்டினுடைய எல்லை வேறு வேறாக இருந்தது. லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்த பிறகு வேறு வேறாக இருந்தது. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் வந்த பிறகு வேறு வேறாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் பார்டர் வந்த பிறகு வேறு வேறாக இருக்குது. இதில் நீங்கள் இந்த இந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் இருக்கிறவனை கொன்னுட்டு நீங்கள் வந்து சந்தோஷப்படுறதுல என்ன இருக்குது? அப்போ நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், இது ரொம்ப ஒரு மோசமான மனோநிலை. ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டுட்டாங்களா, அந்த ஆட்களை என்கவுண்டரில் போட்டு தள்ளு. பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டானா என்கவுண்டரில் போட்டு தள்ளு. ஒரு பெண்ணை கேலி பண்ணிட்டானா என்கவுண்டரில் போட்டு தள்ளு. சி பொது சமூகத்துக்கு என்னென்னா இதுக்கு எதிராக பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மனசு கஷ்டப்படுது. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்க செஞ்ச தவறுகள் எதுவுமே இன்னைக்கு கூட அமித்ஷா வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கடிதம் எழுதியிருக்காராம், உங்கள் நாட்டில் இருக்க பாகிஸ்தானியர்களை பார்த்து நாடு கடத்துங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வெளியேற்றிட்டு இருக்காங்க. நியாயம் இல்லை. எல்லாத்தையும் வெளியேற்றுறதை நான் நியாயம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நோயாளிகளை நீங்கள் அனுப்பி என்ன பண்ண போகிறீங்க? போகிற வழியில் பத்து பேர் செத்து போயிட்டான்னா உங்களை நம்பி வந்து வந்தேன் நான்.
சரி, இவ்வளவு நடந்ததில்லை. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ யாரை தூக்கில் போடுறது? இந்த இருபத்தெட்டு பேர் இறப்புக்கு யார் காரணம்? ஒரு போலீஸ்காரன் கூட இல்லை இல்லை. அவன் சுடும்போது திருப்பி சுட்டு ரெண்டு பேர் வந்தானா, நாலு பேர் வந்தானா, அஞ்சு பேர் வந்தா, அதெல்லாம் விட்டுருங்க. திருப்பி ஒரே ஒரு புல்லட்டு கூட அவங்க மேலே பாய்ச்சப்படலை. ஒரே ஒரு செக்யூரிட்டி அல்லது பாதுகாப்பு படையினர் கூட அவங்க செஞ்சதை நிறுத்த முன் வரலை. ஏன் ஏன் நிறுத்த முன் வரலைன்னு நினைக்கிறீங்க? இதுவரை நம்ம என்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், எவ்வளவு மித்து இருந்தது. அதாவது காஷ்மீரிகள் அவங்க வந்து தீவிரவாதிகள் அந்த பக்கம் இருப்பாங்க. நமக்கு போயிட்டு வந்தவங்க அந்த காஷ்மீர் மக்கள் சம்மந்தமாக என்ன சொல்லியிருக்காங்க? கேரளாவில் ஒரு பொண்ணு எனக்கு இரண்டு சகோதரர்கள் கிடைத்திருக்கார்கள்னு சொல்லுது. இன்னொரு பொண்ணு எங்களை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, அவங்க உயிரை பணையம் வச்சு கொண்டு வந்தாங்க. இந்த உயிரை பணையம் வைத்து மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதில் ஒரு இஸ்லாமியனுடைய, ஒரு காஷ்மீர்காரனுடைய உயிரை போயிருக்கு. நீங்கள் இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஆக்சுவலாக மனிதம் அதனுடைய உச்சத்துக்கு போயிருக்கு. அந்த இறந்து போன அந்த முஸ்லீம் பாய், இந்த குதிரை ஓட்டுறவனோட வீட்டுக்கு ஒரு பத்திரிகைக்காரர் போய் பேசியிருக்கார். உங்கள் மகனுடைய இறப்புக்காக துக்கம் கொண்டாடுகிறீர்களா அப்படின்னு. இறந்து போன இருபத்தெட்டு பேரும் எங்கள் ஆட்கள் தான். இருபத்தெட்டு பேர் வீட்லேயும் ஒரு அப்பாவோ ஒரு மகனோ அம்மாவோ இப்படி துக்கம் கொல்ல அடைத்து இருக்கக்கூடும். அவங்களோட நான் என்னுடைய ஒருமைப்பாட்டை தெரிவிக்கிறேன். என் மகன் மட்டுமல்ல, இது மாதிரி இருக்கிற எல்லா மகன்களுக்காகவும் நான் துக்கம் அனுஷ்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் இந்தியாவினுடைய மகத்துவம் மேலோங்கி நிற்கிறதே தவிர ப மோகன் பகவத் சொன்னதில் இல்லை. இந்துக்கள் யாரும் இப்படியெல்லாம் கொல்ல மாட்டாங்க. கேட்டு கொன்னாங்களாங்கிறதே உண்மை கிடையாது. உயிரோடு இருக்கிறவங்கள செத்து போனதாக அஞ்சலி போஸ்டர் போட்டு அஞ்சலி வீடியோலாம் போட்ட பிறகு அவங்க எந்திரிச்சு வந்து நாங்கள் உயிரோடு இருக்கோம், எங்களை ஏன்டா இப்படி சொல்கிறீங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் கேட்டிருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். என்ன நடக்குது இந்த நாட்டில்? இருபத்தெட்டு உயிர்களுடைய கொலைப்பழியை முன்வைத்து நீங்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. எந்த நியாயமும் கிடையாது. தீவிரவாதத்தை இப்படி ஒழிச்சிட முடியுமா? உங்கள் பார்லிமெண்ட்டை அடித்தோன்னு நீங்கள் இப்படி சொன்னீங்க. நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத அந்த கற்பனைங்கிற வார்த்தையை தவிர ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நரேந்திர மோடி என்ன பேசினாரோ அதை தான் இங்கே பேசியிருக்கார்.
ம்.
நரேந்திர மோடி இதுக்கு முன்னால் தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் என்ன பேசினார்? உங்களை மீறி, உங்கள் இராணுவத்தை மீறி தீவிரவாதிகள் எல்லையிலிருந்து இங்கே வந்திருக்காங்கன்னா பிரச்சனை எல்லையில் இல்லை, டெல்லியில் இருக்குன்னு பேசினாரா இல்லையா? இவ்வளவும் நடந்து முடியும் என்றால் நீங்கள் எதற்கு பிரதமர் பதவியில் இருக்க வேண்டும் என்று கேட்டாரா இல்லையா? நீங்கள் இருபத்தாறு பதினொன்று மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் சுசில்குமார் ஷிண்டே ராஜினாமா பண்ணாரா இல்லையா? அதுக்கு பின்னால் தானே சிதம்பரம் உள்துறை அமைச்சராக வந்தார். நீங்கள் நீங்கள் இதில் உங்களுக்கு எந்த பங்கும் இல்லைன்னா இதுக்கு பேர் என்னது?
நீங்கள் முத நாள் அங்கேருந்து வந்தீங்க, கோபமாக வர்றாருன்னு போட்டாங்க, ஏதோ கையில் அணு ஆயுதம் வச்சுருக்க மாதிரிலாம் போட்டுக்கிட்டு அலைஞ்சானுங்க. இங்கே வந்து அவர் பாட்டில் போய் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். வேற என்ன அவங்கன்னா? எனவே போரை பற்றியெல்லாம் இவ்வளோ கேஷுவலாக இவ்வளோ போகிற போக்கில் அப்படி பேசுறது அநியாயம். எந்த போரின் காரணமாக அதிகாரத்தில் இருந்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், அன்றாடங்காய்ச்சிகள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இந்த சமயத்துல பாஜக அரசை விமர்சிப்பது, எதிர்கட்சிகள் விமர்சிப்பது இறையாண்மைக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி.
உங்களுக்கு வெக்கமா இல்லை அது பேசுறதுக்கு? அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் இறையாண்மைக்கு எதிராக இருந்தீங்களா இல்லையா? மன்மோகன் சிங் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லும்போது, சுசில்குமார் சிண்டே ராஜினாமா பண்ணணும்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் இறையாண்மைக்கு எதிராக இருந்தீங்களா? உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னா நீங்கள் அப்படி நிற்பீங்களா? என்ன பேசுறீங்க நீங்கள்? நீங்களே ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணுவீங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, நான் எதையும் கவனிக்க மாட்டேன், இருபத்தெட்டு பேர் செத்து போயிடுவான், நீ எல்லாரும் வாயை பற்றிக்கிட்டு என்ன விதமான பேச்சு இது? நீங்கள் ஒரு தேசபக்தி அல்லது நம்ம ஊருக்காரன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான், ஆமாம் உண்மைதான். இருபத்தெட்டு உயிர்கள், இருபத்தெட்டு உயிர்கள் மட்டும் இல்லை, எத்தனை பேரை நீங்கள் இந்தியாவில் கொண்டிருக்கீங்க? இருபத்தெட்டு பேரை மொத்தமாக கொள்ளையை தவிர எத்தனை பேரை கொண்டிருக்கீங்க நீங்கள்? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பேர் எத்தனை பேரை வேற கொண்டிருக்கீங்க நீங்கள்? நாலு பேரை பின்னால் ஜீப்ல இருந்து இடிச்சு கொள்ளல, பசுமாட்டை கடத்திட்டு போறான்னு கொள்ளல, எவ்வளவு பேரை கொண்டிருக்கீங்க நீங்க? பசுவை கடத்துகிறார்கள் பெஹ்லு கான் யாரு, எப்படி கொன்னான்? அதுக்கு பின்னால என்ன நடந்துச்சு? பிரயாக் சிங் தாக்கூர் யாரு? குற்றவாளி இல்லையா? தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு இன்னைக்கு என்னைய கோர்ட்டில் கேட்டிருக்கா இல்லையா? நீங்க வந்து எங்களுக்கு ஆலோசனையெல்லாம் சொல்லாதீங்க. இந்திய மக்கள் எல்லாத்தையும் கடந்தவனா இருக்கான். நான் இப்ப சொன்னல, என் மகனுக்காக இல்லை, இறந்துபட்ட இருபத்தெட்டு பேருக்காக ஒன்று. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் யூபியில் நடந்தது. பசுவை கடத்துகிறார்கள் என்று ஒரு நாலஞ்சு பேர் விரட்டி போய் ஒருத்தனை சொல்றாங்க, அவன் செத்து போயிடான். அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுது. அவனை உள்ளே வச்சிருக்கையில் அவன் சொல்கிறான், வந்து நான் வந்து அவன் முஸ்லீம் பாயின்னு நினச்சி கொன்னுட்டேன், ஆனால் அவன் ஒரு பிராமினா இருக்கான், அவங்க அப்பா அம்மாட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். அப்பா அம்மா ஸ்டேஷனுக்கு வராங்க. இவன் அவங்க அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். அப்போ அவங்க அம்மாட்ட சொல்லும்போது சொல்கிறான், நான் உங்கள் பையன்னு தெரியாதம்மா, முஸ்லீம் பையன் நினச்சிதாம்மா நான் கொன்னுட்டேன். அந்த அம்மா சொல்லுச்சு. இப்போ நீங்கள் காஷ்மீரில் அந்த அப்பா சொல்லியிருக்கார்ல, என் மகன் மட்டுமல்ல இறந்து போன இருபத்தெட்டு பேருக்காகவும் துக்கம் கொண்டாடுகிறேன், அது மாதிரி அந்த அம்மா சொல்லியிருக்கு. எப்பா இந்த பிராமண பையனுக்கும் ஒரு தாய், முஸ்லீமும் செத்து இருந்தாலும் அவனுக்கும் ஒரு தாய் இருந்திருப்பார்ல, அந்த பெத்த வயிறும் கொதிச்சிருக்கும் தானே, இந்த பெத்த மனசும் கொதிச்சிருக்கும் தானே. ஒரு கொலை செஞ்சுட்டு இப்படி நீ நியாயப்படுத்தலாமா? இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்த நீங்கள் வெக்கப்படணும்.
அதை விட்டுட்டு எதிர்கட்சிகள் இது அரசியல் பண்ணாமல் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? புல்வாமா அரசியல் பண்ணது யார்? புல்வாமாவில் நாற்பத்தோரு பேர் இறந்து போனோன்னு ரொம்ப சந்தோஷமாக நாற்பத்தோரு பேர் பேரையும் பின்னால் அந்த மோ இதை வச்சுட்டு ஓட்டு கேட்டவன் யார்? நான் கேட்டேனா? ராகுல் காந்தி கேட்டாரா? சீதாராம் யெச்சூரி கேட்டாரா? முலாயம் சிங் யாதவ் கேட்டாரா? அகிலேஷ் யாதவ் கேட்டாரா? யார் கேட்டது? வெக்கமே இல்லாமல் நாற்பத்தோரு பேருடைய பிணத்தின் மீது நின்று கொண்டு அந்த ஃபோட்டோ வச்சு யார் கேட்டது? ஓட்டு கேட்டது யார்? நீங்கள் வந்து அரசியலை பற்றி எல்லாம் பேசக்கூடாது. பேசுறதுக்கான எந்த தார்மீக உரிமையும் அவருக்கு இல்லை. ஆனால் நல்ல விஷயம் என்ன, இந்தியா நேரத்தை நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிருக்கீங்க, ரைட். ஒரு பெரிய நாடு ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்தித்து இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைக்கு நாங்கள்லாம் கூட நிற்கிறோம். ஆனால் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை நிறுத்துங்க முதல்ல. சொல் உள்ள இப்போ என்ன சொல்கிறாங்க, உள்ளே இருந்து சுட்டாங்கன்றாங்க. யோசிச்சு பார்த்தீங்களா? அந்த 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 என்னது ஆத்திர காதலனுக்கு புத்தி மட்டும்பாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப எமோஷனலாக இருக்கிறவங்களுக்கும் அப்படிதான் ஆகும். முதல்ல என்ன சொன்னாங்க, ஒவ்வொருத்தரையாக பார்த்து பேர் என்னன்னு கேட்டாங்க. அப்புறம் வந்து அது என்ன ஹலிமாவை சொல்ல சொன்னாங்க. அப்புறம் வந்து ஆடையை அவிழ்த்து பார்த்தார்கள். எத்தனை பேர்? இருபத்தெட்டு பேர் செத்து போனானா? பதினேழு பேர் காயம் பெற்றிருக்கானா? இருபத்தெட்டு பதினேழு நாற்பத்தஞ்சா? ஒரு ஆளுக்கு முப்பது செகண்ட்னா இருபத்தி ரெண்டு நிமிஷமா? இருபத்தி ரெண்டு நிமிஷமாக அவர்கள் இதை செய்து கொண்டு இருக்கிற வரைக்கும் மொத்தம் வந்தது ரெண்டு பேரும் நாலு பேரும்னு சொல்கிறீங்க. இன்னும் எத்தனை பேருன்னு தெரில. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். இப்படி ஏன் கதை கட்டுறீங்க? அந்த நீங்கள் ஆடையை அவுத்து பார்த்தாங்கிறது இருக்குல்ல, அதுவே ரொம்ப கேவலமானது. அதை முத முதல்ல சொன்னது நரேந்திர மோடி. வன்முறையாளர்களை அவர்களுடைய ஆடையை வைத்து அடையாளம் காணலாம் சொன்னது நரேந்திர மோடி. எனவே நீங்கள் இப்போ சாவு விழுந்துருச்சுன்னு சொன்னோடனே அந்த காரணமானவனை பற்றி பேசாமல் எல்லாருமே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ஏங்க என்னை க காப்பாற்றுறதுக்கு தாங்க உனக்கு இவ்வளோ பெரிய பாதுகாப்பு, அதுக்கு தான் எண்ணூறு கோடியில் பிளேன் வச்சுருக்கீரு இல்லையா? இவ்வளையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்னை சாவை கொடுத்துட்டு உன் சாவுக்கு பதிலாக இன்னும் நாலு பேரை இன்னும் நாலு பேரை சாகடிச்சா மகன் வந்துடுவானா, கணவன் வந்துடுவானா? என்ன பேசுறீங்க நீங்கள்? எனவே எல்லைக்கு அப்பால் இருந்து ஒரு டெரரிசம் வருது என்கிற போது அந்த நாட்டை எப்படி எதிர்கொள்வது? சி சிபிஎம்ஏ ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் எல்லா டெரரிஸ்டையும் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறுத்த முடியாது. நம்ம ஊரில் சொல்கிறோம்ல, கள்ளம் பெருசாக காப்போம். அன்பு மட்டும்தான் இந்த மாதிரியான கொலைகளை தடுக்குமே தவிர, நீங்கள் தூக்கு தண்டனை கொடுத்ததுனாலேயே உலகம் முழுவதும் பண்ணிட்டாங்களா? கிடையாது.
உலகம் முழுவதும் அந்த தூக்கு தண்டனைக்குரிய குற்றங்கள் குறைஞ்சு போச்சா? கொலை பாதகம் குறைஞ்சு போச்சா? இது முழுக்க முழுக்க அரசியல் பண்ணுறது நரேந்திர மோடி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ். இப்போ என்ன இந்துக்கள் இப்படி கொல்ல மாட்டாங்கன்னு சொன்னது யாரு? மோகன் பகவத் பேசுனதுக்கு அர்த்தம் என்ன? இந்துக்கள் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரியும், நானும் இந்து தானே, மகாத்மா காந்தியும் இந்து தானே. மகாத்மா காந்தி எதுக்கு கொன்னாங்க? சாகும்போது கூட அடப்பாவின்னு சொல்ல வாய் வராமல் ஹேராம்னு சொல்லிட்டு இறந்து போன ஒரு மனுஷன் இல்லையா? கருவில் இருக்கக்கூடிய சிசுவை திரிசூலத்தால் குத்தி இழுத்தேன்னு பெருமையாக பேசுகிறவனை நீ கொண்டாடல, அவனை ப்ரீமெச்சூராக ரிலீஸ் பண்ணல. பதினாலு பேரை கொன்னுட்டு ஏழு பேரை பாலியல் வன்கொடுமை செஞ்ச பில்கிஸ் பானு வழக்கில் சம்மந்தப்பட்டவனை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி வரவேற்கல. பஜ்ரங்கி உட்பட இவங்களை நீங்கள் வரவேற்கல. நீங்கள்லாம் பேசவே கூடாது. அரசியல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பேசாதீங்க. ஏன்னா மூணு பேர் பலாசூரில் மூணு ரயிலும் மோதிக்கிட்ட உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோயிலையும் அந்த ஸ்டேஷனை சேர்த்து ஃபோட்டோ எடுத்து போட்டு மசூதியிலேருந்து வந்து அடிச்சிட்டான்னு போட்டான்ல, அவன் வெக்கப்படணும். கவரப்பேட்டையில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தோடனே அது வந்து சதி வேலைன்னு பேசினான்ல, அவன் கவலைப்படணும். கான்பூரில் ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலுக்கு முன்னால் ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஆனால் இந்த இதில் சம்மந்தப்பட்ட சதிச்செயல் செய்தவர்களை பிடித்து வருவதற்கு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வருத்தப்படணும். அவங்க தான் அதில் அரசியல் பண்ணுறவங்க, நான் இல்லை. எனவே அப்படி வந்து எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணுறாங்க, நான் இப்படி செத்து போய் இருக்கையில் பண்ணலாமா அப்படின்னு. நீ வந்து செத்து போய் இருக்கிற வீட்டில் பந்தலில் பார்க்க போகையில் பிரிச்சுட்டு போகலான்னு சொல்லுவ. டே அது என்னோடதுடான்னு திருப்பி பேசுனா நீ அரசியல் பேசுகிற, உனக்கு சோகம் இல்லையான்னு நீ கேட்பியா? எதுக்கு இவர் நேற்று இதுக்கு போனார்? முன்கூட்டியே திட்டமிட்டதுன்னா இவர் போயிடுவாரா? இப்போ முன்கூட்டியே திட்டமிட்டதுன்னா சவுதி அரேபியாவிலே இருந்திருக்க வேண்டியதுதானே, இங்கே எதுக்கு வந்தார்? அங்கே போய் நின்றுட்டு என்ன பேசுகிறாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பேசினா அதே வசனங்களை பேசினார். எனவே எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணுறதா சொல்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது.
ராகுல் காந்தி அவர்கள் காஷ்மீருக்கு போயிருக்காரு. மோடி அவர்கள் பீகார்ல போயிட்டு நான் ஒருத்தரையும் விட மாட்டேன் அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அதான் ஆக்சுவலாக அவரவர் குணத்துக்கு தகுந்த மாதிரி அவரவர் அந்த வேலையை காட்டியிருக்காங்க. ராகுல் காந்தி பாதிக்கப்பட்ட மக்களோடு உண்மையிலேயே இங்கே போய் நின்று உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன். சரி, பைபிளில் ஒரு வாசகம் உண்டு, மனிதன் அப்பத்தினால் மட்டுமின்றி வார்த்தைகளாலும் வாழ்கிறான். நீங்கள் துயரத்தில் இருக்கிற போது அந்த வார்த்தைகளுக்கு ஒரு பெரிய அர்த்தம் உண்டு. அந்த மக்களுக்கு மத்தியில் நின்று கொண்டு நான் உங்களுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும், அதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடைக்கும். ஆனால் நீங்கள் அங்கே போய் என்ன திரும்ப சொல்கிறீங்க? கொல்லியா உன்னை வேணாம் வேணான்னு சொன்னா இதே மாதிரி தான் ஏற்கனவே சொன்னீங்க, பார்லிமெண்ட் அடித்தவனெல்லாம் கொண்டுட்டீங்களா? இருபத்தாறு பதினொன்றில் சம்மந்தப்பட்டவனை இப்போ தானே நாடு கடத்தி கொண்டு வந்திருக்கீங்க. என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? எனவே அவரவர் குணத்துக்கு ஏற்றது மாதிரி அவரவர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
ம் இந்தியா எப்படி இதை இந்த விவகாரத்தை எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க சார்?
முதல்ல பாகிஸ்தான் இப்போ அவங்க பேசுகிறதெல்லாம் இருந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தான் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு என்று நம்புவதற்கான ஆரம்ப கட்ட ஆதாரங்கள் இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? உலக நாடுகளை எல்லாத்தையும் ஒரு அணியில் திரட்டணும். தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை உலக நாடுகள் எல்லாமே கண்டிக்குது. அப்போ அவங்கள வந்து சொல்லணும், உங்கள் நாட்டு ஆட்சியாளர்கள் இப்படி பண்ணால் அதுக்கு எதிராக நீங்கள் நிற்கணும், இதை ஏற்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா நாங்கள் பொருளாதார தடை விதிக்க வேண்டியிருக்கோம், நீங்கள் சஃபர் ஆவீங்க என்று சொல்லணும். யாரோ பத்து பேரை கொண்டுட்டு அவங்களுக்கு பால்கோட்டில் அடித்தோன்னே பத்து பேரை கொண்டோன்னே இந்த இருபத்தெட்டு பேரை காப்பாற்ற முடிஞ்சா அவங்களால? ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அன்பு, அதாவது வாஜ்பாய் நல்லா ஒரு இது சொல்லியிருப்பார், உங்கள் நண்பர்கள் யார் என்று நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் அண்டை நாடு எதுவாக இருக்க வேண்டும் என்று உங்களால் தேர்ந்தெடுக்க முடியாது இல்லையா? நண்பர்கள் எங்கே வ வடக்கு பக்கத்தில் ஆர்டிக் பக்கத்தில் இருந்தாலும் சரி, அட்லாண்டிக் பக்கத்தில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் உங்கள் பக்கத்து நாடு அது ஏற்கனவே அமைஞ்சு போச்சு. நீங்கள் எந்த நாட்டோட நல்ல உறவோடு இருக்கீங்க? பங்களாதேஷோடு இருக்கீங்களா? இல்லை. பாகிஸ்தானோட இருக்கீங்களா? இல்லை. சீனாவோட இருக்கீங்களா? இல்லை. எந்த நாட்டோட உங்களுக்கு நல்ல உறவு இருக்கு? அப்போ எனவே நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா திடீர்னு ஒரு நாளைக்கு யார்ட்டையும் சொல்லாமல் ஒரு சேலையை வாங்கிக்கிட்டு போய், இது என்ன சிறுபிள்ளைத்தனமான ஏராளமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஜோ பைடன் ஒய்ஃபுக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காரு, அது ஒரு டிப்ளமசியா. நவாஸ் ஷெரீஃபுக்கு பிறந்தநாள் சொல்ல போகிறேன்னு சொல்லி அவர் ஒய்ஃபுக்கு இங்கேருந்து புடவை எடுத்துகிட்டு போனார், அது ஒரு டிப்ளமசின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. சி பாகிஸ்தானில் கடைசியாக நவாஸ் ஷெரீஃப் இருந்த ஐந்து காலத்தை தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் எந்த காலத்திலும் ஐந்து ஆண்டுகள் அது நாட்டில் முழு காலத்தையும் பூர்த்தி செஞ்சதில்லை, ஆட்சி காலத்தை. அங்கே டெமோக்ரஸி போதுமான அளவுக்கு இல்லை. இராணுவம், இப்போ நம்ம ஊரில் இராணுவம் வந்து பொது விவகாரங்களில் தலையிடாது. அரசினுடைய கொள்கையாக நீ நக்சலை போய் இப்படி அவனை போய் இப்படின்னா போதுமே தவிர இராணுவம் ஆன் இட்ஸ் ஓன் இதை பண்ணாது. இராணுவ சர்வாதிகாரிகள் இங்கே வந்தது கிடையாது. ஆனால் இங்கே முஷரஃப்ல இருந்து அதுக்கு முன்னாலேயும் நிறைய பேர் வந்திருக்காங்க, இராணுவ அதிகாரிகள் வந்திருக்காங்க, அவங்க தலையிடுறாங்க. இது தப்புங்கிறத உலக மக்கள் சொல்லணும், உலக உலக நாடுகள் அந்த நாட்டு மக்களுக்கு சொல்லணும். அதுதான் சாத்தியமே தவிர நீங்கள் எங்க ரெட்டை கோபுரத்தை தகர்த்துட்டாங்களே, அவன் ஸ்டார் வாரும் பற்றி பேசிகிட்டு இருந்தான். யார்? அமெரிக்கா. நான் குண்டு போட்டால் இங்கேருந்து போகும், ஆனால் மற்றவங்கெல்லாம் போட்டால் நான் ஒரு அது என்ன ஒரு பாதுகாப்பு வளையம் வச்சுருக்கேன், அதை தாண்டி வர முடியாது. அடிச்சாங்களா? இஸ்ரேல் அப்படி சொன்னது, ரெண்டு ஸ்கெட்டு விட்டாங்களா? ஈரானால் ரெண்டு ஸ்கெட்டை விட முடிஞ்சதில்லை. எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, நீயா நானா போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிறதுல யாரோ ஒருத்தருடைய அழிவு இருக்குது, அல்லது ரெண்டு பேரோடும் பலவீனமாவது இருக்குது. அதனால தானே ஐநா சபைகள்லாம் இருக்குது. ஐநா சபையெல்லாம் அதனால தானே வந்தது. அமைதியாக இருங்கப்பா, சண்டை போடாதீங்கன்னு. ஏ அமைதி தான் ஒரே வழியே தவிர, ஆனால் அதை வந்து நீங்கள் பாகிஸ்தான்கிட்ட இப்போ சொன்னால் கேட்டுப்பாங்களா? கேட்டுக்க மாட்டாங்க. அப்போ நிர்பந்திக்கிறதுக்கு சில வழிகளை, சாதாரண மக்கள் பாதிக்கப்படாமல் என்ன வழிமுறைகளை கொண்டு வரலாம். நீங்கள் பொருளாதார தடை என்பது ஒன்றா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அடிச்சிங்க அவங்க அடிச்சிங்கன்னு முடிஞ்சு போகும்.
ம்
பாலக்கோட்டை அடித்ததுனால அதுக்கு பின்னால் நீங்கள் பாகிஸ்தானோட உறவை வச்சுக்கலையா? அது என்ன அட்டாரி வாகா பார்டரில் அந்த காலை இதுவரை தூக்குறதை நிறுத்துனதுனால சமாதானம் வந்துடுமா? இல்லை வந்து பாதுகாப்பு வளையம் அதை அடிக்கிறதும் வேண்டாம். வள்ளுவர் சொன்னது மாதிரி மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், சாதாரணமாக இருங்கப்பா. அன்பு ஒன்றுதான் உலகு தழுவிய அளவில் எல்லாவற்றிற்குமான மருந்து. ஆனால் சில பேர் கேட்க மாட்டேன்னாங்கன்னா நீங்கள் நிர்பந்தப்படுத்தலாம். அதை விட்டு இராணுவம் இங்கேருந்து அங்கே போச்சு, ஐஎன்எஸ் இருந்து அங்கே போச்சு, எல்லையில் இவங்க வந்துட்டாங்க, அவங்க சு துப்பாக்கி சூடு நடத்திட்டாங்க, இதே வேலையை எவ்வளோ நாளைக்கு கிடப்பீங்க? போரை துவங்குவது ஈஸி, நிறுத்துவது அவ்வளோ ஈஸி இல்லை. உக்ரைனும் ரஷ்யாவும் எவ்வளோ நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? ஹமாஸ் நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு பகுதி தான் இருக்குது, மேற்கு கரையும் காசா பகுதி ரெண்டு தான் அவங்ககிட்ட இருக்குது. மொத்தமே நாற்பத்தி ரெண்டு லட்சம். நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு எதிராக எத்தனை வருஷமாக இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. உலகம் முழுவதும் உயிரை பிடிச்சிக்கிட்டே சுற்ற வேண்டியிருக்கு. என்ன நியாயம் இங்கே வந்து சேர்ந்துருச்சு? எனவே அமைதி, பேச்சுவார்த்தை, நிர்பந்தம், உலக நாடுகளை நம் பக்கம் நிறுத்துவது, உலக நாடுகள் ஒற்றை குரலில் பேசுவது, பாகிஸ்தான் தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லணும். இதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் வந்து உட்கார்ந்து வெறும் போர் மட்டும்தான் தீர்வுன்னு நினச்சிங்கன்னா அது தீர்வு இல்லைங்கிறத பால்கோட் விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு.
ம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கூட ரொம்ப நன்றி சார்.
நன்றி.